வணக்கம். டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை உங்கள் கோவிநாதனின் தெளிவான வானிலை அறிக்கை. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு தென்மேற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து மேற்கு தென்மேற்காகவே நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கக்கூடும். அதாவது well marked low pressure area low pressure ஏரியாவாக மாறப்போகுது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கப் போகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்வு தீவிரமாக வந்திருந்தால் நமக்கு மழை கொஞ்சம் கூடுதலாக கிடைச்சிருக்கும் இந்த 26, 27, 28 தேதியில். ஆனால் இது தீவிரம் குறைந்து வருவதனால நமக்கு அதாவது புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை, நம்ம வியாழக்கிழமை தமிழ்நாட்டில் மழையை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வியாழக்கிழமை எதிர்பார்க்கலாம், வெள்ளிக்கிழமை எதிர்பார்க்கலாம். எங்கெங்கே எதிர்பார்க்கலாம்னு நான் சொல்கிறேன். இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்னைக்கு டிசம்பர் 24, 25, 26 3 நாளும் தமிழ்நாட்டுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, மஞ்சள் எச்சரிக்கை. இருந்த போதிலும் புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை அதிகாலை சென்னையில் மழை தொடங்கும். தொடங்கும்னா பெரிய லெவலில் மழை இருக்காது, லேசான தூறல் சாரல் இந்த மாதிரி மழை தொடங்கும். அது வியாழக்கிழமை படிப்படியாக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என பரவலாகும். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என பரவலாகும்னா, அதாவது கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், அதற்கப்புறம் உள் மாவட்டங்கள் அனைத்து பகுதிகளிலையும் பரவலாகும் வியாழக்கிழமை. அது வெள்ளிக்கிழமையும் தொடரும். வெள்ளிக்கிழமை தொடர்ந்து விட்டு படிப்படியாக மழை குறையும். காரணம் என்னென்னா, இந்த நிகழ்வு அடுத்த வாரம் நான் ஜனவரி, அதாவது பார்த்திங்கன்னா இந்த வருடம் முடிந்த பிறகு அடுத்த புத்தாண்டுக்கு அப்புறம் ஜனவரி முதல் வாரத்தில் நமக்கு இன்னொரு ஒரு நிகழ்வு வருதுன்னு சொன்னேன். அந்த நிகழ்வோட இது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து, இப்போ இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போதில்ல, அது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து அடுத்து வரக்கூடிய நிகழ்வோட ஒன்றிணைந்த நிகழ்வாக ஜனவரி முதல் வாரத்தில் ஒன்றிணைந்த நிகழ்வாக ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வாக இலங்கைக்கு அருகிலேயே நீடித்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஜனவரி முதல் வாரத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அப்படி தான் வானிலை படங்கள் காட்டுது. ஆனால் டெல்டா மாவட்டங்களில் பெரிய லெவலில் நம்ம அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை நம்ம டெல்டா மாவட்டங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். பெரிய லெவலில் இருக்காது, மழை இருக்கும், தூறல் போடும், சாரல் இருக்கும், மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது டெல்டா மாவட்டங்களில். சரியா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மழையே பெய்யாதுன்னு டெல்டா மாவட்டங்களில். இப்போ ஒரு சாரல், ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? மற்ற மாவட்டங்கள் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி, இந்த வரக்கூடிய மழை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நனைக்கும் மழையாக இருக்கும். காஞ்சி போன இடத்துல கொஞ்சம் நனைக்கும் மழையாவது கண்டிப்பாக இருக்கும். இதை நம்பி இருங்க. ஒரு 2 நாளைக்கு வந்து பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஜனவரி முதல் வாரத்தில் நமக்கு மழை இருக்குது. ஒருவேளை ரொம்ப காஞ்சி போய் இடம் இருந்ததுன்னா, நீங்கள் தண்ணீர் கட்ட மாதிரி இருந்ததுன்னா, தண்ணீர் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா விவசாய பயிர்களுக்கு கட்டலாம். நம்பிக்கையில் கட்டுங்க. இந்த மழையை எதிர்பார்த்து பெரிய லெவலில் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரியா? அதனால் தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கப் போகிறது. அது தொடர்ந்து தமிழகத்துக்கு மிக நெருக்கமாகவும் இலங்கைக்கு நெருக்கமாகவும் வந்து தொடர்ந்து அடுத்த நிகழ்வோட ஒன்றிணைந்த நிகழ்வாக ஒன்று சேர்ந்து ஜனவரி முதல் வாரத்தில் தமிழகத்துக்கு நெருக்கமாகவே நீடிக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் வானிலை. சரியா? அதனால் மழைப்பொழிவை இப்படி தான் எதிர்பார்க்கலாம். இதை விட கூடுதலாக இருக்கும், பெரிய லெவலில் ஒரு மழை பெய்யும், கனமழை பெய்யும், மிக கனமழை பெய்யும் அப்படின்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை நமக்கு இயல்பை விட கூடுதலாகவே பொழிந்து விட்டது. இருந்த போதிலும் நமக்கு ஜனவரி அந்த பொங்கல் வரைக்கும் நமக்கு மழை இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. சென்னையில் இன்றைக்கி காலையிலேருந்தே லேசான தூறல் சாரெல்லாம் காணப்பட்டிருக்கு. அது வந்து புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வானம் மேகமூட்டத்துடன் தான் காணப்படும் சென்னையில். மற்ற மாவட்டங்கள்லேயும் அதே நிலை தான். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையும் ஒரு மிதமான மழையை வந்து தமிழ்நாட்டில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ செய்தி. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எப்போதுமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலாம். நன்றி.